சமீபத்தில் நீங்கள் ஒரு மிக முக்கியமான செய்தியை பார்த்துருப்பீங்க. இந்திய ராணுவம் ஆர்டர் செய்த அமெரிக்காவோட அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ்ன்றது அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு அதோட பயணத்தை தொடங்கியிருக்கு அப்படின்னு. இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் அப்படின்றது அமெரிக்கா உருவாக்கிக்கிட்டு இருக்கிற ஸ்டேட் ஆஃப் the art போர் விமானம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த போர் விமானத்தை இந்திய ராணுவம் கடைசி முறையாக 6 அப்படின்ற எண்ணிக்கையில் ஆர்டர் பண்ணுச்சு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்நாட்டில் இதே மாதிரி அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் நம்ம உருவாக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்திய ராணுவம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, வெறும் 6 ஏர்கிராஃப்ட்ஸ் போதும், அதுக்கு மேலே நம்ம இண்டிஜினஸ் பிளாட்ஃபார்ம்ஸை பயன்படுத்த ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆர்டரை பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் 6 ஏர்கிராஃப்ட் $600 மில்லியன் இந்த இது ஒப்பந்தமாயிருக்கு. இப்போ இந்த ஒப்பந்தத்தின்படி ஸ்டேட் ஆஃப் the art LCA பிரசாந்தோடு சேர்ந்து இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் இந்தியன் ஆர்மி கூட இயங்குறது அப்படின்றது நமக்கு கிடைச்சிருக்கிற வரப்பிரசாதம். அது ஏன் அப்படின்றத தான் இன்னைக்கான காணொலியை நம்ம பார்க்க போகிறோம். கூடுதலாக அமெரிக்கன்ஸ் வழக்கம் போல பண்ணக்கூடிய சில உள்குத்து வேலைகளையும் பண்ணியிருக்காங்க. அதையும் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டரோட மிகப்பெரிய பலம், உலகத்தில் எத்தனையோ அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் உற்பத்தி பண்ணுற நாடுகள் இருக்குது, அது எல்லாத்துலேயும் அப்பாச்சியை தனித்துவமாக காட்டுறது என்ன அப்படின்னா இதோட AN/APG-78 long bow radar அப்படின்றது. அந்த ஹெலிகாப்டரோட ரோட்டருக்கு மேலே ஒரு பல்பு மாதிரி இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் இப்போதைக்கு உலகத்திலேயே சக்தி வாய்ந்த அட்டாக் ஹெலிகாப்டர்னு பொருத்தப்பட்டிருக்கிற ரேடார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெலிகாப்டர்ஸில் டார்கெட் ஐடென்டிஃபிகேஷனுக்கும் த்ரெட் டிடெக்ஷனுக்கும் அந்த ஹெலிகாப்டரோட முன் பகுதியில் ஒரு சின்ன யூனிட் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அந்த யூனிட்டுமே உலகத்தில் வேறு யாருக்கிட்டேயும் இல்லாத அளவுக்கு பவர்ஃபுல்லாக அவங்க இன்டகிரேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா சுச்சுவேஷனல் அவேர்னஸ் மற்றும் த்ரெட் ஐடென்டிஃபிகேஷன், டார்கெட் என்கேஜ்மெண்ட். சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத பவர்ஃபுல்லான இந்த ரேடார் தெரிஞ்சுக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கீழே தரையில் இருக்கிற எதிரிகள் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க பயன்படுத்துகிற ஆயுதம் என்ன, எந்த வெஹிக்கிள் இந்த அட்டாக் ஹெலிகாப்டருக்கு ஒரு ஆபத்தாக வரும், அந்த வெஹிக்கிளை நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட அப்டேட்ஸ் மற்றும் ஃபங்க்ஷன்ஸை கொண்டது தான் இந்த ஹெலிகாப்டரோட MTADS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாட் சிஸ்டம். இப்போ இந்த ரெண்டு விஷயம்தான் அட்டாக் ஹெலிகாப்டரான அப்பாச்சியை உலகத்தில் தனித்து ஒரு அட்வான்ஸ்டான ஹெலிகாப்டர்ப்பா இது அப்படின்றத காட்டுது. அண்ட் இதை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம்? வெறும் 6 தானே வாங்கியிருக்கோம், 6 வந்து அப்படி என்ன பெரிய மாறுதலை கொண்டு வர போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவல் கான்செப்டின் படி மொத்தம் 6 அப்பாச்சி ஹெலிகாப்டர் 90 LCA Prashanth வந்து நம்ம இந்திய ராணுவம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு அட்டாக் ஹெலிகாப்டர் அப்பாச்சிக்கும் ஒரு கணிசமான அளவுக்கு LCA பிரசாந்தையும் சேர்ந்து தான் மிஷனுக்கு அனுப்புவாங்க. Let's take ஒரு அப்பாச்சி ஹெலிகாப்டர் கூட 10 பிரசாந்த் போகுது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த 10 பிரசாந்தும் எதிரிகளோட டார்கெட்ஸுக்கு எதிராக தாக்குதலில் ஈடுபடும், ஃபயர் பவரை கொடுக்கும். ஒரு அப்பாச்சி ஹெலிகாப்டர் ஒன்றே ஒன்று தானே இருக்குது, அது என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோட பவர்ஃபுல்லான லாங் போ ரேடார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லாங் போ ரேடார்லேருந்து சுற்றி என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இன்ஃபர்மேஷனை எல்சிஏ பிரசாந்துக்கு கம்யூனிகேட் பண்ணும். ஸோ எல்சிஏ பிரசாந்தோட வீக்னஸ் என்ன அப்பாச்சியை கம்பேர் பண்ணுறப்ப அப்படின்னா அதோட லாங் போ ரேடார் தான். ஸோ அந்த ஒரு இடத்த நெகேட் பண்ணுற மாதிரி ஒரு அப்பாச்சி வந்து சுற்றி என்ன நடக்குது, எதிரியோட பீரங்கி இங்கே இருக்குது, எதிரியோட வான் பாதுகாப்பு அமைப்பு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி முக்கியமான டேட்டாஸை பிரசாந்தோட ஷேர் பண்ணும். பட் எதிரிகள் மேலே பாம்ஸையும் மிசைல்ஸையும் போடக்கூடிய ரோலை பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் தான். ஏன்னா எண்ணிக்கையில் அதுதான் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது. என்னதான் ஒரு சிங்கிள் அப்பாச்சியோட ஃபயர் பவர் பிரசாந்தை விட அதிகமாக இருந்தாலும் நம்பர்ஸ் அப்படின்ற அடிப்படையில் பார்க்குறப்ப 6 vs 90ன்ற கால்குலேஷனை போட்டு பார்த்தீங்கன்னா எல்சிஏ பிரசாந்த் தான் அதிகமாக இருக்குன்னு தெரியுது. ஸோ அட்டாக் பண்ணுறதுக்கு அதுலேருந்து மிசைல்ஸ் ஃபயர் ஆகும். பட் அதற்கான ப்ராப்பர் சுச்சுவேஷன் அவேர்னஸை கொடுக்கறதுக்கு அப்பாச்சி பயன்படும். இதுதான் மேட்ரு. இப்படி தான் இந்திய ராணுவம் பயன்படுத்த போகுது. இப்போ இந்த அப்பாச்சிலையுமே ஏகப்பட்ட ஆயுதங்கள் வருது. ஹெல்ஃபயர் மிசைல், ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸ்னு சொல்லி ஏகப்பட்டது வருது. ஜாவலினோட ஒரு வேர்ஷன் கூட அப்பாச்சி ஹெலிகாப்டர்லேருந்து லான்ச் பண்ணலாம். ஸோ பிளாட்ஃபார்ம் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அட்டாக் பண்ணுறதுக்கு தேவையான மிசைல்ஸும் இதில் இருக்குது. அதே மாதிரி சுச்சுவேஷனல் அவேர்னஸும் இந்த குறிப்பிட்ட அட்டாக் ஹெலிகாப்டரில் பெஸ்ட்டாக இருக்குது. அப்படின்றப்ப இது வந்து நம்மளோட இராணுவத்தில் ஒரு ஃபோர்ஸ் மல்டிப்ளேயராக இருக்கும். இதே இது நீங்கள் வெறும் எல்சிஏ பிரசாந்தை மட்டும் பயன்படுத்துறதுக்கும் ஒரு குரூப்பில் ஒரு சர்டன் நம்பர் ஆஃப் அப்பாச்சிஸை வச்சு டேட்டா லிங்கின் மூலமாக அதோட சென்சர்ஸ் கேதர் பண்ணுற இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? ஸோ அந்த ஒரு ஃபைட்டிங் எட்ஜ் ஒன்று கொடுக்கறது தான் இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர். இப்போது இதில் உள்ள பிரச்சனைக்கு வருவோம். ஏன்னா எப்பயுமே அமெரிக்கர்கள் வந்து இலை நிறைய விருந்து வச்சு ஓரமாக தடை விட்டுருவாங்க. அந்த மாதிரி இதுலேயும் ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, MTADS அப்படின்னு அழைக்கப்படுற த்ரெட் ப்ரொடெக்ஷன் அண்ட் த்ரெட் லெவலை அசஸ் பண்ணக்கூடிய ஒரு பாடு. இந்த பாடு உள்ளுக்குள்ளே ஒரு யூசர் டேட்டா மாடியூலை கொண்டு இருக்கும். அந்த யூசர் டேட்டாவை வச்சு தான் யார் வந்து த்ரெட்டு, எந்த த்ரெட்டை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த மாடியூல் பைலட்டுக்கு இன்டிமேட் பண்ணும். ஸோ கீழே ரொம்ப பவர்ஃபுல்லான சென்சர்ஸ் அண்ட் கேமராஸ் இருக்குது. அதுலேருந்து கிடைக்கிற ஃபீடு வந்து பைலட்டுக்கு போகுது. பைலட் வந்து அட் the end decision எடுக்கிறான், எந்த டார்கெட்டை நம்ம ஃபஸ்ட் அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த யூசர் டேட்டா மாடியூல் வந்து இருந்தால் தான் உங்களுக்கு அந்த பாடு வந்து த்ரெட்டை வந்து கரெக்டாக டிடெக்ட் பண்ணும். அந்த யூசர் டேட்டா மாடியூலை அமெரிக்கன்ஸோட இன்டெலை வச்சு தான் அவங்க உருவாக்கியிருக்காங்க. நம்ம எம்எல்ல வந்து எப்படி ஒரு மெஷினை வந்து ட்ரெயின் பண்ணுறோம் கம்ப்யூட்டர் விஷனுக்கு அப்படின்ற மாதிரி இந்த யூசர் டேட்டா மாடியூலில் இருக்கிற டேட்டாஸை யார் கொடுத்துருக்கா அப்படின்னா யூஎஸ் ஃபோர்ஸஸோட இன்டெல் மூலமாக தான். அவங்க ஏற்கனவே நிறைய சண்டைகள் போட்டிருப்பாங்க ஆப்கானிஸ்தானில், அப்புறம் மிடில் ஈஸ்ட்லலாம் சண்டை போட்டிருப்பாங்க இல்லையா? அதுலேருந்து கிடைக்கிற யூசர் டேட்டாவை வந்து இந்த அப்பாச்சியில் ஃபீட் பண்ணியிருப்பாங்க. அது கூடவே சேர்த்து இப்போ இந்த அப்பாச்சியை வந்து யார் வாங்குறா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது நேட்டோ கண்ட்ரிஸுக்கு போகுது அப்படின்னா ரஷ்யன்ஸோட முக்கியமான ஆசட்ஸ் எல்லாத்தோட யூசர் டேட்டாவும் இதில் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கண்ட்ரி வாங்குறப்ப அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி இந்த யூசர் டேட்டாவை மாடிஃபை பண்ணி கொடுப்பாங்க. பட் இந்த யூசர் டேட்டாவில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாமே யூஎஸ் இன்டெல் தான். யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா அவங்க தனியாக கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இந்த யூசர் டேட்டா மாடியூலில் இருக்கும். இப்போது இந்த MTADS targeting பாடு வேலை செய்யணும் அப்படின்னா யூசர் டேட்டா கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் அது வேலை செய்யும். அப்போது இந்த ஹெலிகாப்டரோட ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் அந்த பாடு தான் அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப, அந்த பாடு வேலை செய்கிறதுக்கு தேவையான யூசர் டேட்டா இருந்தால் தானே அது வேலை செய்யும். அப்போது இருக்கிறதுல ரொம்ப முக்கியமானது அந்த யூசர் டேட்டா தானே. அப்போ அந்த யூசர் டேட்டா நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்றத பார்த்து நம்ம வாங்கினாதான் இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டரை அதோட பெஸ்ட்டுக்கு நம்ம பயன்படுத்த முடியும். ஸோ மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்க்களத்தில் சுச்சுவேஷன் நம்மளை சுற்றி மாறிக்கிட்டு இருக்கிறப்ப, நம்மளை சுற்றின்னா நம்ம எதிரியான பாகிஸ்தானும் சீனாவும் அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸை மாற்றுறப்ப, அவங்களோட டாக்டிக்ஸை மாற்றுறப்ப இந்த யூசர் டேட்டா மாடியூல்லையும் நம்ம சில டேட்டாஸை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் அமெரிக்கன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இப்போ சமீபத்தில் ஒரு லீக் டாக்குமெண்ட் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. அமெரிக்கன்ஸ் நம்ம கொடுத்துருக்கிற அந்த யூசர் டேட்டா மாடியூல் வந்து ஹார்ட்வேர் லாக்டு. ஸோ இந்த யூசர் டேட்டா மாடியூலை நம்ம ஆக்சஸே பண்ண முடியாது. அதை ஆக்சஸ் பண்ணணும்னா நம்ம இந்த ஹெலிகாப்டரை உற்பத்தி பண்ண அந்த நிறுவனத்தின் மூலமாக மட்டும்தான் பண்ண முடியும். இதில் என்ன பிரச்சனை, அந்த நிறுவனத்துக்கிட்ட போய் நம்ம யூசர் டேட்டாவை கொடுத்து அதை இதில் ஃபீட் பண்ணி கொடுத்து வாங்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, that's not that simple. ஏன்னா அந்த நிறுவனம் என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ பணம் கொடுத்தாதான் நான் உன்னோட யூசர் டேட்டாவை என்னோட யூசர் டேட்டா மாடியூலில் ஃபீட் பண்ணுவேன் அப்படின்னு வந்து நிற்பாங்க. அப்போது ஆக மொத்தம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த ஹெலிகாப்டரை வாங்குறப்ப இது கூட வர மிசைல்ஸ் எல்லாத்தையும் நம்ம வாங்குகிறோம். அந்த மிசைல்ஸை சப்ளை பண்ணுறது அமெரிக்கா தான். மிசைல்ஸ் சப்ளை பண்ண முடியாது அப்படின்ட்டாங்கன்னா நம்ம மிசைல் இதில் இன்டகிரேட்டும் பண்ண முடியாது. ஸோ அந்த ஹெலிகாப்டர் தூக்கி ஓரத்தில் தான் போடணும். இப்போ அது எல்லாத்துக்கும் மேலே யூசர் டேட்டா மாடியூலே நான் கையை வைப்பேன், உன்னால் உனக்கு ஏற்ற மாதிரி இந்த யூசர் டேட்டா மாடியூலை சேஞ்ச் பண்ணிக்க முடியாது, உன்னோட யூசர் டேட்டாவை இதில் ஃபீட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுன்றது இதுதான் அமெரிக்கன்ஸோட வேலை. ஸோ ஆக்சுவலி ஒரு நல்ல பிளாட்ஃபார்மு, நம்மளோட நீட்ஸை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு போகிறப்ப 100% அதை பயன்படுத்த முடியலை. அமெரிக்கன்ஸ் வந்து பேசிக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எண்ட் கன்க்ளூஷனில் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, நம்மளோட அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் எந்த அளவுக்கு திறன்பட பேட்டில் ஃபீல்டில் பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றத அமெரிக்கன்ஸ் தான் முடிவு பண்ணுவாங்க. இது நிறைய பேருக்கு சுத்தமாக பிடிக்காது, பட் இதுதான் ரியாலிட்டி. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நல்லது இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.